Hi friends, welcome to A one Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்டா, பொதுவாகவே ஒரு வீட்டுக்கு ஒரு ரோஜா செடி வந்து கன்ஃபார்மாக எல்லார் வீட்லேயுமே ரோஜா செடி வந்து வச்சு வளர்த்துக்கிட்டு தான் வரோம். அப்படி அந்த வளர்த்துக்கிட்டு வர ரோஜா செடிகளில் இந்த அதிக வெயில் அடிக்கிறதுனால நம்ம வீட்டில் இருக்க ரோஜா செடிகள் காஞ்சு போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அப்படி அந்த ரோஜா செடிகள் காஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும், அந்த காஞ்சு போகாமல் அந்த ரோஜா செடியில் நார்மலாக நிறைய பூக்கள் வந்து பூக்கிறதுக்கு நம்ம சைடில் இருந்து என்னென்ன பராமரிப்புகள் பண்ணால் நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கள் பூக்க வைக்க முடியுன்றதை பற்றி பார்ப்போம். மெயினாக இதில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, வெயில் காலத்தில் ரோஜா செடி காஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுன்றதை முக்கியமாக அந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்ன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் வச்சுருக்க ரோஜா செடிகள் காஞ்சு போகிறதுக்கு மெயினான காரணம் என்னென்னா, நம்ம வாங்கி வச்சுருக்க ரோஜா செடிகளை பராமரிப்பு பண்ணாமல் விட்டுறது. இப்போ இந்த ரோஜா செடிகளில் வந்து இந்த ஒரு பகுதி வந்து ஒரு குச்சி கிளைகள் வந்து காஞ்சிக்கிட்டு வருது. இதுக்கு என்ன காரணம்னா, பூக்கள் பூத்ததுக்கப்புறம் இந்த பூக்களோட காம்புகளை வந்து கட் பண்ணாமல் விட்றது. இப்படி கட் பண்ணாமல் விடும்போது அந்த வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காம்புகளில் இருந்து செடி ஃபுல்லாக காஞ்சு போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த பூக்கள் பறிச்சதுக்கப்புறம் அந்த குச்சிகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி விடுங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த ரோஜா செடிகளில் பூக்கள் வந்து பூத்துருக்குன்னா அந்த பூக்கள் உங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ அந்த பூக்களை கட் பண்ணி எடுத்துருங்க. ஒருவேளை நீங்கள் அந்த பூக்களை வந்து அழகுக்காக விட்டுறீங்க அப்படின்ற பட்சத்துக்கு அந்த பூக்கள் பூத்துட்டு காஞ்சு கொட்டினதுக்கப்புறம் அந்த பூக்கள் எல்லாத்தையுமே கட் பண்ணிடுங்க. நீங்கள் அந்த ரோஜா செடியில் வர அந்த காஞ்ச குச்சிகள் அந்த பூக்கள் எல்லாத்தையுமே கட் பண்ண கட் பண்ண தான் உங்களுக்கு தளிர்கள் நிறைய வந்து தழைஞ்சு வந்து பூக்களும் வந்து நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த வெயில் காலத்தில் நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, அதிகமாக வெயில் அடிக்குதுன்றதுனால தண்ணி வந்து நிறைய தண்ணிகள் வந்து ஊற்றிக்கிட்டே அந்த வேர் பகுதி ஃபுல்லாமே தண்ணி தேங்கி நிற்கிற மாதிரி வைக்கிறது. அப்படி தேங்கி நிற்கிற மாதிரி நம்ம அந்த ரோஜா செடிகளை வைக்கிறோன்ற பட்சத்துக்கு அது என்ன செய்யும்னா, செடி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த வேர்கள் எல்லாமே அழுக ஆரம்பிச்சிடும். அப்படி அழுகும்போது நமக்கு என்ன செய்யும்னா, அடுத்த கட்டம் அந்த செடி வந்து சுணங்க ஆரம்பிக்கும். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த செடியோட தன்மையை வந்து ஃபுல்லாமே காஞ்சு போயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தண்ணி ஊற்றுறது கூட தேவையான அளவு தான். ஒரு நார்மலான அளவு ஊற்றுங்க, மண்ணை ட்ரையாக விட்டு ஊற்றுங்க. நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, அந்த வெயில் அதிகமாக இருக்கிறனால செடியை கொஞ்சம் நிழல் படுற மாதிரி இடத்துல வந்து வைக்கலாமான்ற மாதிரியும் கேட்டிருக்கீங்க. அது நிழல் படுற மாதிரி இடத்துல வச்சிங்கன்னா அந்த ரோஜா செடியோட இலைகள் எல்லாமே பழுத்து கொட்டிடும், வெறும் குச்சிகள் மட்டும்தான் இருக்கும். நம்ம எவ்வளோ வெயில் அடித்தாலும் ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் சன்லைட் படக்கூடிய ஒரு இடத்துல வச்சா மட்டும்தான் அது இலைகள் பழுத்து கொட்டாமல் நோய் தாக்குதல் ஏற்படாமல் அந்த ரோஜா செடி வந்து எப்பயுமே நமக்கு வந்து ஒரு ஹெல்த்தியாகவே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ரோஜா செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறவங்க பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு பதினோரு மணிக்குள்ளே வந்து ஊற்றுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு மேலே வந்து தண்ணி ஊற்றுங்க. அதே இது மழை காலத்தில் நம்ம ரோஜா செடிக்கு தண்ணி ஊற்றுறது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட ஊற்றிக்கலாம். அது வந்து நமக்கு வந்து ஈரப்பதம் எப்பயுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் வெயில் காலத்தில் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை காலையிலையும் சாயங்காலமும் கன்ஃபார்ம் வந்து ஊற்றுங்க. நீங்கள் ஊற்றுற தண்ணி வந்து கரெக்டாக வந்து ட்ரை ஆகுதான்னு பாருங்கள். தண்ணி தண்ணியை பொறுத்த வரைக்கும் அந்த தண்ணி தேங்கி நிற்கிறனால நம்ம ரோஜா செடிகள் வந்து கன்ஃபார்ம் வாடி போகிறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. அடுத்தது ரோஜா செடி வச்சுருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா செடி நிறைய வச் வச்சுருக்கவங்களாம் என்ன செய்வாங்கன்னா தொட்டியை வந்து ஒட்டி ஒட்டி வச்சுருப்பாங்க.
முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டில் வச்சுருக்க ரோஜா செடிகளுக்கு வந்து இப்போ ஒரு ரெண்டு தொட்டி நீங்கள் ரோஜா செடி வச்சுருக்கீங்கன்ற பட்சத்துக்கு ஒவ்வொரு தொட்டிக்கும் ஒரு ஒரு அடி டிஸ்டன்ஸ் இருக்கணும். அதாவது எப்படின்னா சன்லைட் படும்போது உங்கள் ரோஜா செடிகள் சுற்றி உள்ள எல்லா இலைகளுக்குமே பார்த்திங்கன்னா சன்லைட் கண்டிப்பாக வந்து படணும். அப்படி பட்டால் மட்டும்தான் நமக்கு அந்த ரோஜா செடியில் வந்து அந்த இலை பழுப்பு வந்து கண்டிப்பாக எல்லா ரோஜா செடியிலையுமே வந்து ஏற்படும். அந்த மாதிரி வர காரணம் என்னென்னா நம்ம ரோஜா செடிகளுக்கு வந்து அதிகமான உப்பு தண்ணி வந்து ஊற்றுறது. அப்படி உப்பு தண்ணி நீங்கள் ரோஜா செடிகளுக்கு வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த ரோஜா செடியோட இலைகள் வந்து கருகல் மாதிரி வந்து விழுகும். இந்த காரணத்தால் வந்து ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் உப்பு தண்ணி அதிகமாக ஊற்றுனீங்கன்னா இலைக்கருகள் விழுகும். அதை நார்மலாக ஒன்றும் செய்ய முடியாது. கொஞ்சம் நல்ல தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு லீஃபும் பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து பிரைட்டாகவே இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ரோஜா செடி வச்சுருக்க எல்லாருமே கொஞ்சம் நல்ல தண்ணி வந்து யூஸ் பண்ணுங்கள். செடியோட லீஃபும் பார்த்திங்கன்னா நல்லா பிரைட்டாகவும் இருக்கும். அடுத்து நல்ல தண்ணியே ஊற்றி வளர்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட நாள், அதாவது எப்படின்னா ஒரு ரோஜா செடி தழைஞ்சு வந்து பூக்கள் பூத்துரும், அடுத்தும் தழைஞ்சு வந்து பூக்கள் பூக்கும். இப்படியே பூத்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு ஃபோர் மந்த்துக்கு ஃபைவ் மந்த்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ரோஜா செடியில் உள்ள இலைகள் மறுபடியும் வந்து பழுப்பு வந்து ஏற்படும். அது எதுக்காகனா நம்ம ரோஜா செடியில் வந்து அந்த இலைகள் எல்லாமே முத்தி போகும். ஒரு ஃபைவ் மந்த்துன்னும் போது அந்த லீஃப் எல்லாமே பழைய லீஃப் ஆயிரும். அந்த லீஃப் எல்லாமே கொட்டிட்டு திருப்பி தலையிறதுக்காக வந்து பழுக்கும். இந்த ரெண்டு காரணத்துக்காண்டி வந்து பழுக்கும். ஆனால் வெயில் காலத்தில் நீங்கள் ரோஜா செடிகள் மேலே தண்ணி வந்து தெளிச்சு விட்டிங்கன்னா அந்த வெயிலோட ஹீட்டுக்கு வந்து ரோஜா செடியோட லீஃப் எல்லாமே பார்த்திங்கன்னா வெம்பும். அது எப்படின்னா ஒரு க்ரீன் கலரில் இருக்க அந்த லீஃப் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் கலரில் ஃபுல்லாமே அந்த லீஃப் ஃபுல்லாமே சென்டர் பகுதியிலேருந்து வரும் அந்த வெம்புறதெல்லாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வெயில் காலத்தில் இந்த பராமரிப்பு கரெக்டாக பண்ணுங்கள். அடுத்து முடிஞ்ச வரைக்கும் மணல் இருக்குண்டா அவங்க ரோஜா செடி மண் மேலே மணல் போடுங்க. இல்லைண்டா கோகோ பீட் வந்து கொஞ்சம் ஒரு கையளவு வந்து மேலாப்பில் போட்டு யூஸ் பண்ணுங்கள்.
அடுத்தது ரொம்ப முக்கியமானது அது என்னென்னா ஃபெர்டிலைசர் வந்து யூஸ் பண்ணுறது. இயற்கை உரம்டா நீங்கள் வெயில் காலத்தில் எவ்வளோ உரங்கள் வந்து செடிகளுக்கு கொடுத்தாலும் அந்த செடி வந்து ஒன்றும் செய்யாது. ஆனால் அந்த டிஏபி வேறு மற்ற எந்த உரம் நீங்கள் கெமிக்கல் உரம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்ற பட்சத்துக்கு அதோட தன்மை வந்து அதிகம், பவர் வந்து அதிகம் இருக்கும். அப்படின்றபோது அந்த நம்ம கெமிக்கல் உரம் யூஸ் பண்ணும்போது ரொம்ப லைட்டாக வந்து யூஸ் பண்ணுங்கள். நார்மலாக மழை காலத்தில் நீங்கள் எவ்வளோ யூஸ் பண்ணீங்களோ அதிலே அப்படியே பாதி அளவு மட்டும் ரோஜா செடிகளுக்கு வந்து கொடுங்க. அந்த உரத்தோட பவரு, வெயிலோட ஹீட்டுக்கு அதுக்கும் நம்ம ரோஜா செடியோட வேர்கள் எல்லாமே டெத் ஆயிரும். வேர் டெத் ஆயிடுச்சுன்ற பட்சத்துக்கு செடியும் வந்து டெத் ஆயிரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறது ரொம்ப பார்த்து பார்த்து யூஸ் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் குறைக்க முடியுமோ அந்த வெயில் காலத்தில் நம்ம ரோஜா செடிகளுக்கு அந்த ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறது, தண்ணி தேங்காமல் வைக்கிறது, இந்த ஒரு சில பராமரிப்புகள் மட்டும் கரெக்டாக பண்ணி வந்துட்டிங்கனாலே போதுமானது தான். நார்மலாக நம்ம வீட்டில் மழை காலத்தில் எப்படி பூத்துச்சோ அதே மாதிரியே உங்களுக்கு வெயில் காலத்துலேயும் நல்ல நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கும். சன்லைட் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ வெயில் அடித்தாலும் நம்ம ரோஜா செடியை சன்லைட்டில் வச்சா மட்டும்தான் அதில் பூக்கள் வந்து நிறையவும் பூக்கும். நோய் தாக்குதல் எதுவுமே நம்ம ரோஜா செடிகளுக்கு வராது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.